Hi, this is Jeeva. Welcome to Tamilnadu Trading Academy. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் செகண்ட் வீக்கான வியூ என்ன, Nifty, banknifty, sensex intraday levels என்ன, இன்ட்ராடே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, இன்ட்ராடேயோட சப்ளை அண்ட் டிமாண்ட் என்ன அப்படிங்கிறத எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நிறைய விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Disclaimer, I am not a S E B registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான், not a call or recommendation. Nifty, banknifty, sensex பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் வந்துட்டு இருக்கு. லோயர் லோ ஃபார்மேஷன் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் சில இம்பார்ட்டன்ட் விஷயத்தை அப்டேட் பண்ணியிருப்போம். எவ்ரிடே லெவல்ஸ்க்கு நம்ம கொடுக்குற மாதிரி லெவல்ஸ் கொடுத்துருந்தாலும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எப்படி சேஞ்ச் ஆகுங்கிறத சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ப்ரீமியம் கம்மியாக இருக்கும்போது new type of option sellers அக்ரெசிவாக வந்திருக்க மாட்டாங்க. அதனால் செல் செல்லிங் ஜோன் இங்கே வந்தால் செல்லிங் ஜோன், இங்கே வந்தால் பையிங் ஜோன், இங்கே வந்தால் செல்லிங் ஜோன், இங்கே வந்தால் பையிங் ஜோன் இருக்குங்கிறத சொல்லியிருப்போம். ஆஃப்டர் த்ரீ தேர்ட்டிக்கு அப்புறமா தான், சாரி டி த்ரீ டெனுக்கு அப்புறமா தான் இந்த லெவலை பிரேக் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ சிக்ஸ்டியில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு மார்க்கெட். அதுக்கான ரீசனும் ஸ்ட்ராடல் ப்ரீமியம் எவ்வளோ இருக்குங்கிற அப்டேஷன் கொடுத்துருக்கேன். செக் பண்ணுறவங்க இந்த வாய்ஸ் மெசேஜை செக் பண்ணி பாருங்கள். Nifty யை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம லெவல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு டிமாண்ட் ஜோன்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போது twenty four thousand four hundred to four eighty ஜோன்லாம் previous demand ஜோனாக work ஆச்சு. ப்ரீவியஸ் டிமாண்ட் ஜோனாக ஒர்க் ஆயிருக்கு. டிமாண்ட் ஜோன் இங்கே வந்தாவே மார்க்கெட்டில் பையிங் ப்ரெஷர் இருக்குது. அதனால தான் இங்கே வந்து வரும்போது டிமாண்ட் இருக்கனால தான் nifty வந்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இன்கேஸ் இந்த டிமாண்ட் ஜோன் பிரேக் ஆயிருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் மேஜர் டிமாண்ட், நான் சொல்ல போகிறது major demand. Next major demand எங்கே இருக்குன்னா இந்த லெவலுக்கு மேலே க்ளோசிங்கே வரல. ஒன்ஸ் இந்த லெவலுக்கு மேலே பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் twenty four thousand eight hundred வந்து டிமாண்ட் ஜோனாக ஒர்க் ஆகுது. இப்போ இன்கேஸ் திருப்பி மார்க்கெட் மண்டே வந்து பிரேக் டவுன் ஆயிருச்சுன்னா மேஜர் டிமாண்ட் ஜோன் இங்கே ஒர்க் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. குளோபல் மார்க்கெட் எப்படி இருக்குது, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம Niftyயோட லெவல்ஸ் போகலாம். குளோபல் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டவ் ஜோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. S and P five hundred zero point seven eight percent positive close ஆயிருக்கு. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா almost near to one percent பாசிட்டிவ்ல close ஆயிருக்கு. யூரோப்பியன் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃப்ளாட் டு நியூட்ரல் க்ளோசிங்கில் தான் இருக்குது. நம்மளோட ஏஷியன் மார்க்கெட் கிஃப்ட் nifty பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரைடே க்ளோசிங்கில் நம்ம ஃபியூச்சர் கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட் ஓப்பனிங் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மண்டே மார்னிங் வந்து seven o'clock eight o'clock gift nifty எப்படி மூவ் ஆகுதுங்க பொறுத்து positive twenty points or negative twenty points இல்லைனா ஃப்ளாட் க்ளோசிங் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடில் ஸ்டாடல் இருக்குது, followed by twenty four five hundred, twenty four six ஹண்ட்ரடில் கால் ரேட் ஹெவியாக இருக்குது. புட் ரேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் த்ரீ ஹண்ட்ரடில் இருக்குது. அதை விட்டு டைரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டில் அதிக புட் ரேட் இருக்குது. Compare with put rate call rate வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இந்த மாதிரி மார்க்கெட் இருக்கும்போது நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்கும்னா மார்க்கெட் கீழே தான் போகும். அப்படி கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னா இந்த மாதிரி டைமில் மார்க்கெட் வந்து பொறுத்த வரைக்கும் செல் ஆன் ரைஸில் போடலாம், இல்லை கேப் டவுனில் வச்சா கன்சால்டேட் ஆகிட்டு ஃபாலோ ஆகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் வந்து என்ன ஆகும்னா கீழே இருக்க ரைட்டர்ஸ் வந்து ஆல்ரெடி அக்ரெசிவாக வரமாட்டாங்க. ஏன்னா மார்க்கெட் கீழே வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறனால புட் ரைட்டர்ஸ் புட்டை ரைட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு லாஸ் ஆகும். மார்க்கெட் ஃபாலோ ஆனால் ஃபுல்லாக கன்சாலிடேட் ஆகி அதுக்கப்புறம் ஃபாலோ ஆகும், திருப்பியும் கன்சாலிடேட் ஆகி அப்படி ஃபாலோ ஆகும். இந்த மாதிரி செல் ஆன் ரைஸில் தான் வரும். அதை நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பொறுத்த வரைக்கும் நம்மளோட ப்ரீமியம் கால்குலேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாடலோட ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே ஓப்பன் ஆனது டூ சிக்ஸ்டி ஃபோரில் ஓப்பன் ஆயிருக்கு. மேக்ஸிமம் ஹை போனது டூ செவன்ட்டி எயிட். ஓவராலாக க்ளோசிங் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி நைனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா எந்த ப்ரீமியம் டிகே ஆகல. நார்மலாக விக்ஸு டுவெல் எபோ ஃபிஃப்டீன்குள்ளே இருக்குது அப்படின்னா ஒரு three hundred rupees straddle premium இருக்கணும். ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இருக்குது அப்படின்னா three twenty rupees straddle premium இருக்கணும். ஃப்ரைடே மார்னிங் சொல்கிறேன். ஸ்டாடல் ப்ரீமியம்ங்கிறது at the money call option, at the money put option ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த வீக் நான் காட்டியிருக்கேன். ஃப்ரைடே டேட்டு பார்த்துக்கோங்க, எயித் ஆகஸ்ட் நைன் ஃபிஃப்டீனுக்கு two sixty four, eighth August three தேர்ட்டிக்கு டூ சிக்ஸ்டி நைன். எந்த ப்ரீமியம் டிகே ஆகல, ஆல்மோஸ்ட் ஃபைவ் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவே லாஸ்ட் வீக் கம்பேர் பண்ணிங்கன்னா ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு ஃப்ரைடே கம்பேர் பண்ணிங்கன்னா twenty four thousand seven twenty த்ரீல ஸ்பாட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த டைமில் call option twenty four seven hundred call option, twenty four seven hundred put option ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா almost three hundred points premium இருக்கும். கம்பேர் வித் லாஸ்ட் வீக்கோட இந்த வீக் வந்து ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக ஓப்பன் ஆயிருக்கு. இப்போ இந்த ப்ரீமியம் கம்மியாக ஓப்பன் ஆகும்போது அக்ரெசிவ் ஆப்ஷன் செல்லர்ஸ் மார்க்கெட்டுக்குள்ளே டக்குன்னு என்ட்ரி ஆக மாட்டாங்க. மார்க்கெட் கீழே வர கீழே வர தான் புட் ரைட்டர்ஸ் ஆட் ஆவாங்க. நெக்ஸ்ட் niftyக்கான லெவல்ஸ் பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு சப்ளை பார்த்துட்டீங்க. இப்போ மேஜர் டிமாண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand nine sixty one hour time frame வைக்கிறேன். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் சிக்ஸ்டியில் சப்ளை ஜோன் இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸாக இது வந்து சப்போர்ட்டாக ஒர்க் ஆனது. அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ளையாக கிரியேட் ஆகுது. ப்ரைஸ் திருப்பியும் புஷ் பண்ணி நல்ல ஒரு பையிங் வந்தாலும் இங்கே பாருங்கள் அழகாக ஒரு bearish கேண்டில் ஃபார்மேஷன் ஆகி திருப்பி சப்ளை ஜோனாக கிரியேட் ஆகுது. மேஜர் சப்ளை எங்கே இருக்குன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் டுவெண்ட்டியில் மேஜர் சப்ளை இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் எயிட்டியில் bearish ஆர்டர் பிளாக் இருக்குது. ஏன்னா ப்ரைஸு ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட்டு சப்போர்ட் இருந்துச்சு. ஒன்ஸ் பிரேக் ஆனதுக்கப்புறம் நல்ல பையிங் வந்தாலும் இந்த இடத்துல இருக்க bearish ஆர்டர் பிளாக் கலெக்ட் பண்ணிவிட்டு திருப்பியும் ப்ரைஸ் ட்ராப் ஆயிருக்கு. திருப்பி இங்கே வந்து ப்ரைஸ் வந்தாலும் bearish ஆர்டர் பிளாக் தான் கன்சிடர் ஆகும். ஒன்ஸ் இந்த லெவலை பிரேக் பண்ணி சப்ஸ்டைன் ஆனால் தான் இந்த இடம் வந்து பிரேக் ஆஃப் பிளாக்காக கன்வெர்ட் ஆகும். இது வந்து நான் சொல்கிறது எஸ்எம்சி கான்செப்டில் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்போ நம்ம லெவல்ஸை போய் பார்க்கலாம். லெவல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீக்குக்கான லெவல் Levels twenty four thousand four eighty ஒரு கீ லெவல்ஸாக ஒர்க் ஆகும், ப்ளஸ் பிவோட்டாக ஒர்க் ஆகும். ஏன் அப்படின்னா மார்க்கெட் கண்டினியூஸாக ஃபாலோ ஆனதுக்கப்புறம் லோயர் டைம் ஃப்ரேமில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், டூ டைம்ஸ் இங்கே ப்ரெஷர் வந்தும் க்ளோசிங் கேண்டில் க்ளோசிங் வரல. அப்போது கீ லெவல்ஸாக ஒர்க் ஆகும், ப்ளஸ் பிவோட்டாக ஒர்க் ஆகும். Twenty four thousand four eighty first ரெசிஸ்டன்ஸாக எது ஒர்க் ஆகும்னா நம்மளோட bearish order block zone twenty four thousand five sixty two. Next level எது ஒர்க் ஆகும்னா twenty four thousand six forty. Final level பார்த்தீங்கன்னா twenty four thousand seven forty final லெவலாக அப்சைடில் வர ரெசிஸ்டன்ஸ் ஒர்க் ஆகும். சப்போர்ட்டுன்னு பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஃபார்ட்டியே ஒரு சப்போர்ட் தான். இன்கேஸ் இந்த three forty to twenty four thousand one eighty பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரீவியஸாக வந்து இங்கே ஒரு மைனர் கேப் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து கேப் அப் வச்சதுக்கப்புறம் நல்ல பை டிமாண்ட் ஜோனாக கிரியேட் ஆகி போயிருச்சு. இந்த லெவல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேசஸ் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு சப்போர்ட் இந்த லெவல் வந்து மண்டே மார்னிங் ஃப்ளாட்டோ இல்லை ஸ்லைட் கேப் அப் வச்சாலும் இந்த ஜோனுங்கிறது purely support and resistance base பண்ணி கன்சாலிடேஷன் ஆகிற ஜோன். இந்த ஜோனுக்குள்ளே ட்ரேட் ஆகும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் ஆகணும். எய்தர் பிரேக் அவுட் ஆகி சப்ஸ்டைன் ஆனால் அப்சைடில் ரெசிஸ்டன்ஸ் bearish ஆர்டர் பிளாக் ஜோனுக்கு ஃபோக்கஸ் பண்ணலாம். டவுன் சைடில் பிரேக் ஆயிருச்சு அப்படின்னா திருப்பியும் புல் பேக் கண்டிப்பாக வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. புல் பேக்கில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோன்னா twenty four thousand two forty twenty four thousand one eighty வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இந்த பிரேக் டவுன் வந்து வந்து பார்த்திங்கன்னா டெசசிவ் பிரேக் டவுனாக இருக்கணும். கன்சாலிடேட் ஆகி ப்ரைஸ் கீழே ட்ராப் ஆகக்கூடாது. லெவல்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலில் மண்டே மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பொறுத்து நான் வந்து அப்டேஷன் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா banknifty. banknifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் நம்ம டெலிகிராம் சேனலில் கிளியராக சொல்லிகிட்டே இருக்கோம், nifty யே banknifty தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கு. சம்டைம்ஸ் nifty வந்து பேங்க் நிஃப்டியும் ட்ராக் பண்ணிட்டு வரும்னு சொல்லியிருந்தோம். அது வந்து ஒரு லாஸ்ட் வீக் தேர்ஸ்டேவோ வெனஸ்டேவோ நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரைடே வந்து கண்டினியூஸ் bearish ஆர்டர் பிளாக்கை ப்ரீவியஸ் அந்த லெவலு சப்போர்ட் ஜோன் பிரேக் ஆயிருச்சு. இங்கே bearish ஆர்டர் பிளாக் கலெக்ட் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஒரு நல்ல ஒரு fall near to fifty four thousand nine ஃபார்ட்டிக்கே வந்திருக்கு. இதில் கீ லெவல்ஸ் எங்கே ஒர்க் ஆகும்னு பார்த்தீங்கன்னா fifty five thousand two eighty key லெவல்ஸாக work ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா bearish order block zone fifty five thousand six hundred. Next zone பார்த்தீங்க அப்படின்னா fifty five thousand nine ninety. Final zone supply zone fifty six thousand three sixty seven. இது வந்து banknifty பொறுத்த வரைக்கும் previous support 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 plus supply zone. இப்போ இங்கேருந்து வந்து திருப்பி டச் ஆகும்போது சப்ளை ஜோன். அப் சைடில் என்னென்ன ரெசிஸ்டன்ஸ் ரியாக்ட் ஆகும்னு சொல்லியிருக்கேன். இப்போது சப்போர்ட் எது எது ரியாக்ட் ஆகும்னா ப்ரீவியஸாக fifty six thousand fifty five தௌசண்டே almost straddle இருக்குது. இன்கேஸ் அக்ரெசிவ் க்ளோசிங் இந்த லோவையும் கட் பண்ணிவிட்டு ப்ரீவியஸ் டே லோவும் கட் பண்ணியிருக்கு. ப்ரைஸ் திருப்பி புல் பேக் ஆகிட்டு இந்த லெவல்லையோ இல்லை ப்ரைஸ் இந்த லெவலில் புல் பேக் ஆனாலும் திருப்பி அடுத்த சப்போர்ட்டாக எடுக்க போகிற இடம் fifty four thousand seven hundred. Final support வந்து fifty four thousand four ninety to four hundred level support act ஆகும். பேங்க் நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்டில் கால் ரேட் ஹெவியாக இருக்குது. ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் ஸ்டேடல் இருக்குது. ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்டில் கால் ரேட் இருக்குது. ஆல்மோஸ்ட் எவ்ரி ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் மிக்ஸ்டு மாதிரி ஸ்டேடல் இருக்குது. இந்த banknifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸாக சொல்லிகிட்டே இருக்கிறது தான், ஒரு சப்போர்ட்டை பிரேக் பண்ணிடுச்சுன்னா அடுத்த சப்போர்ட் ஈஸியாக போயிடும். அதே மாதிரி ஒரு ரெசிஸ்டன்ஸில் வந்து ரிஜெக்ட் ஆச்சுன்னா அடுத்த சப்போர்ட் வந்து கிளியராக ஈஸியாக வந்துடும். ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் கிளியராக போயிடும். இப்போது இந்த banknifty பொறுத்த வரைக்கும் இங்கே நான் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இருக்கிறேன். banknifty பொறுத்த வரைக்கும் இது வந்து கிளியராக bearish ஆர்டர் பிளாக் ஜோன். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இப்போதைக்கு சப்போர்ட்டாக ஜோன் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. கீ லெவல்ஸாக இங்கே ஆக்ட் ஆகிருக்கு. ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி வருதுங்கிறது பார்க்கணும். புல் பேக்காக வருதா இல்லை காம்ப்ளெக்ஸ் ட்ரேடு. காம்ப்ளெக்ஸ் ட்ரேடுனா என்ன, ப்ரைஸ் வந்து ஒரு அக்ரெசிவ் பையிங் ப்ரெஷர் இல்லாமல் வரும். இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் ட்ரேடாக வருதுன்னா எகைன் banknifty பிரேக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பிரேக் ஆகும்போது நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா அடுத்தடுத்த லெவலை நம்ம ஈஸியாக ரீச் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இந்த லெவலில் கன்சால்டேஷன் ஆகிட்டு ப்ரைஸ் பிரேக் அவுட் ஆகி சப்ஸ்டைன் ஆச்சுன்னா இந்த bearish ஆர்டர் பிளாக்கை திருப்பி டெஸ்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது ஒரு சினாரியோவில் நம்ம இந்த ஃபோக்கஸ் பண்ணலாம். இன்கேஸ் இந்த bearish பிளாக் பிரேக் அவுட் ஆகி சப்ஸ்டைன் ஆனால் தான் இங்கே வந்து என்ன ஆகும், பிரேக் ஆஃப் பிளாக்காக கன்வெர்ட் ஆகும். ப்ரைஸ் வந்து சப்ஸ்டைன் ஆகும்போது இந்த லெவலை ரீச் பண்ணலாம். அதனால் Niftyயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஒன் வீக் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் இன்னும் கிளியராக பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வித்தின் கேண்டிலில் ரிவர்ஸ் ஆனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. பேங்க் Niftyயில் பொறுத்த வரைக்கும் கிளியராக ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் நம்ம ஈஸியாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா sensex expiry மண்டே டியூஸ்டேல sensex expiry ஆகுது. சென்செக்ஸோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்துடலாம். sensex பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்டில் கால் ரேட் ஹெவியாக இருக்குது. Almost near to put rate ஓரளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா eighty thousand five hundred, eighty one thousand. கீழே பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக்கில் seventy nine five hundred, seventy nine thousand, seventy eight five hundred எல்லாமே ஈவெண்ட் ரைட்டிங் இருக்குது. sensex பொறுத்த வரைக்கும் செல் ஆன் ரைஸில் வருது, உங்களுக்கு கிளியராக தெரியும். Sell rise sell rise sell rise sell sell on ரைஸில் வரும்போது ஏதாச்சும் ஒரு ட்ரிகர் பாயிண்ட் Niftyக்கும் சரி சென்செக்ஸ்க்கும் சரி ஏதாச்சும் ஒரு ட்ரிகர் பாயிண்ட் வந்தால் பிரேக் அவுட் ஆகி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வெரி வெரி ஹையாக இருக்குது. ஆல்ரெடி அப்சைடில் இருக்க trend line rejection, trend line rejection, trend line rejection. அப்போ பர்டிகுலராக பொறுத்த வரைக்கும் இப்போ நம்மளுக்கு கீ லெவல்ஸாக வந்து மண்டே ஆக்ட் ஆக போகிற இடம் வந்து eighty thousand two hundred, almost eighty thousand two twenty. Next important ரெசிஸ்டன்ஸாக act ஆக போகிறது first eighty thousand six hundred plus அந்த இடத்துல ஸ்டேடல் வேறு இருக்குது.
நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறு பாயிண்ட் தள்ளி எயிட்டி எயிட்டி ஒன் தௌசண்ட். இந்த ப்ரீவியஸ் லெவல் தாண்டி க்ளோஸ் வரல. அதுக்கப்புறம் ஃபைனல் லெவல் பார்த்தீங்கன்னா eighty one thousand three hundred. சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவே ஒரு சப்போர்ட்டு தான். இன்கேஸ் இந்த சப்போர்ட் பிரேக் ஆச்சுன்னா seventy nine thousand five hundred வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. Seventy nine thousand eight hundred break ஆச்சுன்னா seventy nine thousand five hundred, seventy nine thousand two hundred வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. திருப்பி இங்கேருந்து நீங்கள் ஒரு செல் ஆன் ரைஸ் வரைஞ்சிங்கனாலும் இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் கனெக்டிவிட்டி ஆகும். இந்த ஏரியாவில் தான் வந்து கனெக்டிவிட்டி ஆகும். சேம் niftyக்கு எப்படி சொன்னோமோ அதே தான். இந்த ஜோனுக்குள்ளேயே இருந்துச்சுன்னா ப்ரைஸ் வந்து கன்சல்டேஷன் ப்ராசஸில் இருக்கும். ப்ரைஸு காம்ப்ளெக்ஸ் ட்ரேட் ஆகி வந்து ரிஜெக்ட் ஆகலாம், இல்லை பிரேக் டவுன் ஆகி திருப்பியும் வந்து ரீட்ரேஸ் பண்ணிட்டு ரிஜெக்ட் ஆகலாம். இப்படி ரிஜெக்ட் ஆனால் நம்ம ஷார்ட் என்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த கீ லெவல் ஜோனுக்கு மேலே ப்ரைஸ் சப்ஸ்டெயின் ஆகுதுன்னா அழகாக இந்த லெவலை ப்ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இது வந்து bearish order block zone. Again price இது லெவலுக்கு மேலே சப்ஸ்டெயின் ஆனால் இந்த லெவல் வரைக்கும் falling wedge pattern break out, bearish order block break out plus இந்த லெவல்லேருந்து சப்போர்ட் டிமாண்ட் ஜோன்லேருந்து சப்போர்ட் எடுத்து ஃபோக்கஸ், அப்போ லாங் சைடு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இந்த லெவல்ஸ்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இந்த லெவலில் மார்க்கெட் வந்து maximum eighty to ninety percent react ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மீதி வந்து என்னோட டெலிகிராம் சேனலில் மார்க்கெட் ஹவர்ஸில் லெவல்ஸ் ஏதாச்சும் அப்டேஷனோ இல்லை new type of trade setup வந்தாலும் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.